அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். குரு பயிற்சி 2024. இந்த குரு பயிற்சி இந்த 2024ஆம் ஆண்டு வருகிற 1/5/2024, அதாவது மே 1ஆம் தேதி மதியம் 1 மணி அளவில் குரு பகவான் மேஷத்தில் இதுவரையில் இருந்து பலனை கொடுத்து கொண்டிருந்தவர் ரிஷபத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். ஸோ அதற்கு அந்த இடப்பெயர்ச்சி ஆகும் தருவாயில் மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகிறார், அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த குரு பகவான் முதல்ல இவருக்கு இந்த மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை சொல்ல போகிறார், அவங்களுக்கான அறிவுறுத்தலை பார்த்துட்டு அதுக்கான விளக்கத்தை பார்ப்போம். அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது வெற்றி, பங்கு அண்டு மரியாதை என கலக்கும் காலம். மீண்டும் அவங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன், வெற்றி, பங்கு அண்டு மரியாதை என கலக்கும் காலம். இப்போ இதுலேருந்தே இந்த தலைப்புலேருந்தே தெரிஞ்சுக்கலாம், மிகப்பெரிய ராஜயோகத்தை இந்த மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு கொடுக்க போது நேம் ஃபேம் இன்க்ரீஸ் ஆகும், வெற்றிகள் கிடைக்கும், ஷேர் கிடைக்கும், நல்ல பார்ட்னர்ஸ் அமையிறது அண்டு பயங்கர மரியாதை. இந்த சக்ஸஸ் பண்ணாலே பெரிய மரியாதை, அதன் மூலம் பெரிய புகழ் அண்டு பொருள் இதெல்லாம் கிடைக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் கலக்கும் காலம்னு. இது ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டதில் 1st rank கொடுத்துருக்கேன். கலக்கப் போகும் ராசிகளில் மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி வருதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ எந்தெந்த வகையில் இவங்க அந்த தலைப்புலேருந்து நீங்கள் புரிஞ்சிருக்கலாம் ஏன் அதை மாதிரி தலைப்பு கொடுத்துருக்கேன், எந்தெந்த வகையில் ஒவ்வொரு கோள்களும் நவ கோள்களும் இவங்களுக்கு பலனை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்களுக்கு அந்த குரு பகவான் யார் அப்படின்னா ஒரு நட்புக்கோள் அண்டு பூர்வ பாக்கியாதிபதியாகவும் வர்றார், 9ஆம் இடத்ததிபதி. ஸோ 5, 9க்குரியவர்கள் மிகப்பெரிய நன்மைகளை அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை, அப்படி ஒரு பூர்வ பாக்கியம் நடக்குதுன்னாக்கா இவங்க பெரிய அளவுக்கு கஷ்டப்படாமையே தானாக நடக்கும். ஏன்னா பூர்வ பாக்கியம்னால நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், அண்டு கவுன்சிலிங் வர்றவங்கள்ட்டையும் சொல்லுவேன், இது பேங்க் பேலன்ஸ் மாதிரி. போன ஜென்மத்தில் நீங்கள் பண்ண அந்த புண்ணிய காரியங்கள் வழியாக நீங்கள் பலனை கொண்டு வந்திருக்கீங்க. நல்ல நன்மைகளை, அதிர்ஷ்டங்களை, வெற்றிகளை நீங்கள் போன ஜென்மத்திலேருந்தே கொண்டு வந்திருக்கீங்க, பேங்க் பேலன்ஸோடு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி இந்த கோள் 9 12 குடைவன் அப்படி ஒரு நேம் ஃபேமோட, அப்படி அந்த திருப்தி, சந்தோஷம் அப்படிங்கிறது, அப்படி ஒரு நிம்மதியான தூக்கம், அந்த இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இப்போ குரு பகவான் இதுவரையிலும் ஜென்ம குருவாக இருந்து உங்களுக்கு தேவையில்லாத வெட்டி அலைச்சல், வீண் விரயங்கள், பிரச்சனைகள், சரியாக தூக்கம் இல்லை, எங்கே மான மரியாதை போயிடுமோ அப்படி இப்படிலாம் ரொம்ப கவலைப்பட்டு உடம்பை படுத்திட்டு இருந்திருக்கும் அந்த ஜென்ம குரு. ஸோ அதுக்காக செலவுகள் அப்படிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு திரும்பிக்க மிகப்பெரிய அந்த கஷ்டங்கள்லேருந்து இந்த மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்கள் இப்போ விடுபட போகிறாங்க. இரண்டாம் இடத்துக்கு வருது. கோச்சார ரீதியாக சுப இடம் 2 அப்படின்னாலே அது தனம், வாக்கு, குடும்பம் அதுக்கு ரெப்ரசன்ட் ஆகும். அதில் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் அது இது உங்களுக்கு கொடுத்தா கூட சமாளிக்கிறது என்ன ஏது. ஏன்னா பொதுவாக சுபக்கோள்கள் இருக்கும் இடத்துக்கு சோதனைகள், பிரச்சனைகள், கஷ்டங்களை கொடுப்பார். பார்க்குற இடங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகங்களை, நன்மைகளை கொடுப்பாங்க அப்படின்னு நான் போன பழைய வீடியோஸ்லலாம் சொல்லியிருப்பேன். அண்டு பாவக்கோள்கள் பார்த்தீங்கன்னா இருக்கிற இடத்துக்கு நன்மை செய்வார்கள், பார்க்குற இடத்தெல்லாம் கெடுப்பாங்க. இப்போ குரு பகவான் அப்படி ஒரு முழு சுபர். அப்புறம் தனக்காரகன் அப்படின்னு அவருக்கு வெயிட் வருது. தனக்காரகன் அந்த தனஸ்தானத்திலேயே இருக்கிறப்ப காரகோ பாவனாஸ்தின்னு அந்த காரக விஷயங்களில் உங்களுக்கு சில குழப்பங்கள், தேவையற்ற விரயங்கள், பிரச்சனைகள், பெருமைக்காக புகழுக்காக வெட்டி செலவு பண்ணுறது அப்படிலாம் கொஞ்சம் ஒரு சிக்கல்கள் கொடுத்தாலும் நீங்கள் நினச்சது மனசில் என்ன நினச்சிங்களோ, என்னதை கருதி அதை ஒரு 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 முன்னெடுப்பு எடுத்தீங்களோ, செயல்பாடை துவங்குனீங்களோ, அது அபரிமிதமான வெற்றியை கொடுக்குங்க. ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் 2இல் அமர்ந்து 6ஆம் இடத்தை பார்க்குறார். அங்கே வேற நிழல் செவ்வாய், உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி போன்று செவ்வாய் போன்று வேலை செய்யக்கூடியவர். அண்டு நிழல் செவ்வாயாக இருக்கக்கூடிய கேது 5இல் இருக்கிறப்ப அது சம்பந்தமாக, ஏன்னா 5இல் உள்ள சரி 6ஆம் இடத்துல இருக்குது, 6இல் உள்ள கேது சூப்பராக இருக்கும். குரு பகவான் 5ஆம் பார்வையாக அந்த கேதுவை பார்க்குறப்ப அந்த பூர்வ புண்ணிய பார்வைங்கிறது அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உங்கள் செயல்பாடுகளில் ஒரு அதிரடியான லைட்டாக குழப்பம் அதெல்லாம் இருந்தாலும் நீங்களே பொதுவிலேயே செவ்வாய்ங்கிறப்ப வேகம் கோபம்லாம் இருக்குன்னு இருக்கேன். இப்போ செயல்பாடில் தீவிரத்தை காட்டுவீங்க. அதிரடியான வெற்றிகள் நன்மைகளை அந்த கேது கொடுப்பார். குரு பார்வையோடு சேர்றப்ப கோடீஸ்வர யோகமும் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த வெற்றிகள் மூலமாக அபரிமிதமான லாபம் பொருள் அது கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதை கொஞ்சம் சேமிக்கணும்னு வச்சுக்கோங்க. ஏன்னா 2ஆம் இடத்துல இருக்கிறப்ப அவனே 12ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால பெரிய அளவு வரக்கூடிய தன வருவாயை பெருமை புகழுக்காக தேவையில்லாமல் விரயம் பண்ணிடுவீங்க. இந்த ஓவராக தான் காசு வருதுன்னு புரியாமல், ஏன்னா கொஞ்சம் நீங்கள் மோடு முட்டி கோல்லாம் சொல்லியிருப்பேன், புத்தி வேலை செய்யாது, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு. அது மாதிரி உணர்ச்சி வசப்படுறவங்க, வேகம் உள்ளவங்க, அது பதறாத காரியம் தானே சிதறாதும்பாங்க. அப்போ வந்த பணத்தை பெரிய வெற்றிகள் மூலம் வந்த பணத்தை நீங்கள் இழக்கிற மாதிரி ஆகிடும். அண்ட் அவர் 8ஆம் இடத்தையும் பார்க்குறார். அப்படி ஒரு பங்கு ஏற்கனவே நீங்கள் பண்ணி வச்சதுக்கு ரிசல்ட் வரும், பேசிவ் இன்கம் மாதிரி. இல்லை புதிய நல்ல பங்குதாரர்கள் வருவார்கள். நீங்கள் பெருசாக எதுவும் செய்யாமல் அவங்க உழைப்பின் மூலமாகலாம் பெரிய அளவு பங்குகள் கிடைக்கும். பெரிய ஸ்ட்ரெயின் பண்ணிக்காமையே உங்களுக்கு சூப்பராக கிடைக்குங்க. நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த அளவுக்கு வருமானம் வருதா அப்படின்னு ஆச்சரியமாக இருக்கும். திடீர் வருமானங்கள், மறைமுக வருமானங்கள், இதெல்லாம் கண்டிப்பாக அந்த குரு பகவான் கொடுப்பார். அண்ட் அவர் 10ஆம் இடத்தையும் பார்க்குறார். அதனால் கண்டிப்பாக அந்த வெற்றி மூலம் ஒரு மரியாதை, ஒரு அந்தஸ்து கண்டிப்பாக உங்களுக்கு உயரும். அவர் அந்த 10ஆம் இடம் பார்க்கறது, 10ஆம் இடத்துல இருந்தால் தான் பிரச்சனை பண்ணுவார். அதாவது பதவியை பறிக்கிறது, அது இது சில சேஞ்சஸை கொடுக்கறது, உங்களுக்கு முரண்பாடான மாற்றங்களை கொடுக்கறதுன்னு. 10 பார்க்குறப்ப நீங்கள் குத்து மதிப்பாக, அதுவும் அது சனி பகவான் வீடு, குத்து மதிப்பாக இல்லை வேகம் கோபமாக பெரிய திட்டமிடுதல் இல்லாமல் என்னமோ செஞ்சுருப்பீங்க பதட்டத்தில். ஆனால் எக்ஸலண்ட்டான மரியாதை அந்த ரிசல்ட் மூலமாக மற்றவங்க அவங்கள ஆச்சரியமாக பார்க்குற மாதிரி சூப்பராக இருக்கும். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை, நன்மையை நீங்கள் அடைய போகிறீங்க. உங்கள் லக்னத்துக்கு ராசிக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சூரியனும் பார்த்தீங்கன்னா 1/5/2027 24 அன்று நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கார். உச்ச வீட்டில் இருக்கார், உங்கள் ராசியிலே இருக்கார். அந்த சூரியன் அங்கே இருக்கிறது மிகப்பெரிய ராஜயோகத்தை ஒரு சூப்பராக கொடுக்கும். ஆனால் லக்னம் அண்ட் ராசியிலேயே சூரியன் இருக்கிறப்ப கொஞ்சம் உங்களுக்கு திமிரு வரும். ஆல்ரெடி நீங்கள் கொஞ்சம் மோடு முட்டி வேகம் கோபம் உள்ளவர் அப்படின்ட்டு இருக்கேன். இப்போ ஓவராக காசு பணம் மரியாதை பெரியவங்கள்லாம் உங்கள்கிட்ட வந்து நன்மை செய்கிறது, உங்கள்கிட்ட பார்ட்னர் ஆகிறது அப்படின்லாம் வர்றப்ப ஓவர் ஈகோவா, ஓவர் திமிரா, ஓவர் அரகண்டாக பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேஷ லக்னம் அண்ட் மேஷராசி அன்புள்ளங்கள்லாம் நல்ல ஜெப தியானம் பண்ணிட்டு எல்லாம் கடவுள் போட்ட பிச்சை, கடவுள் கொடுத்தது அப்படின்னு அமைதியாக நீங்கள் வர்றதை அப்படியே அக்செப்ட் பண்ணிவிட்டு எல்லாம் கடவுள் போட்டதுன்னு அடக்கமாக ஒரு மனசை சமநிலையில், அதுக்கு தான் ஆன்ம சாதனை பண்ணணுங்கிற Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுங்க. இன் அடிஷன் டு that ஒன்றும் செய்யாமல் உட்காருங்க. நீங்கள் இருக்கக்கூடாது, அந்த இஷ்ட தெய்வமாகவே மாறணும், உங்களை மறக்கணும். இந்த இஷ்ட தெய்வத்தோட அந்த அழகில், அந்த உருவத்தில், அவருடைய லீலைகளில் நீங்கள் மயங்கணும். அப்போ தான் நீங்கள் இருக்க மாட்டீங்க, அப்போ ஈகோ வராது. ஒரு சமநிலையில் இருக்கிறப்ப, அதுவும் 5ஆம் இடத்துக்கு உச்சமாக இருக்கிறப்ப அதிர்ஷ்ட மழையில் நனைய போகிறீங்க, பந்தா விட போகிறீங்கன்னு அர்த்தம். அண்டு லக்னத்துக்கு 9ஆம் இடத்ததிபதியும் ஸ்ட்ராங்காக இருக்கார். 5 9 வலுக்குது அந்த 1/5/2024 அன்று. அப்போ ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்க போது கொஞ்சம் கூத்தாடாதீங்க. பொதுவில் உங்கள் பேஸ் சரியில்லை. செவ்வாய் அவனே 8ஆம் இடத்ததிபதியாகவும் வரான். அதிரடியாக திடீர் திடீர்லாம் முடிவுகள் எடுக்கிறது, வேகம் கோபத்தில் செயல்படுறது, இதெல்லாம் உங்களோட வாடிக்கையாக இருக்கும். கவனமாக இருங்க. ஏன்னா அந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும் அப்படி ஒரு லாபத்தை நன்மையை கொடுப்பார். ஏன்னா குரு பயிற்சி நல்லா தான் இருக்குது. மற்ற மேஜர் கோள்கள் அதை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுதா அப்படின்னு பார்க்குறப்ப சனி பகவானும் மிகப்பெரிய லாபத்தை நன்மையை கொடுக்கறதுக்கு அவர் ரெடியாக இருக்கார். ஆனால் லக்னத்தில் இருக்க சூரியன் நீங்களே ஒரு மோடு முட்டின்னு சொல்லியிருக்கேன். அண்டு 11ல் இருக்கிறப்ப பேராசையோடு செயல்பட்டு ஆ ஊன்னு அதிரடியாக கண்ணாப்புனான்னு பண்ணிங்கன்னா வம்பு. ஏன்னா நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னாங்க அவர் கண்ணாப்புனான்னு பண்ணாலும் ஏதோ இழப்போட என்னவோ சொல்லுவாங்கல்ல, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போணுச்சுன்னு தப்பிச்சுக்கலாம். ரொம்ப தசாபுத்தியும் சரியில்லாமல் இருந்துச்சுன்னா வந்ததெல்லாம் இழந்துட்டோமே, நல்ல அந்த குரு பயிற்சி அட்டகாசமாக கொடுத்துச்சு, நம்ம தான் ஒவ்வொரு பேராசையோடு ஃபர்தரான்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம், ஃபர்தராக அந்த முதலீடு பண்ணிட்டோம், திடீர்னு இப்போ ஸ்டக்காகி நிற்கிது அப்படிங்கிற மாதிரி ஆகும். அகலக்கால் வைத்துட்டோம் அப்படின்லாம் தோணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 6ல் உள்ள இந்த கேது அதிரடி வெற்றிகளை கொடுப்பார் குரு பார்வையை பெறுறதால. ஆனால் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வெட்டி அலைச்சல் வீண் விரயத்தை கொடுப்பார். மன நிம்மதியை கெடுக்கிறதுக்கு அவர் இருக்கார். அவர் 1.5 வருஷம், அதுவும் பெரிய கோள். குரு பகவான் ஒரு வருஷம் ஒரு ராசியை கடக்க எடுத்துக்குவார்னா ராகு கேது ஒரு 1.5 வருஷம் எடுத்துக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் அந்த குரு பயிற்சி எக்ஸலண்ட்டாக இருக்குது. அதுக்கு தான் உங்களுக்கு கலக்க போகும் ராசிகளில் போட்டிருக்கேன். அண்டு 1st rank கொடுத்துருக்கேன். ஒரு 90% மேலே நல்லது தான் நடக்கும். பேடு தசாபுத்தி இருந்தாலும் அப்படியே கூட்டி கழித்து பார்க்குறப்போ ஒரு 60-70% நன்மைகளை அனுபவிப்பீங்க. பேடு தசாபுத்தி இருந்தால் கையில் வச்சுக்க முடியாது, அவ்வளோதான் வந்ததை. நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும், அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போயிருப்பீங்க. ஸோ மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாயும் பார்த்தீங்கன்னா இந்த 1, 5, 2024 அன்று நட்பு வீட்டில் இருந்தாலும் 12ஆம் இடத்துல இருக்கார். ராகுவும் சனியை போன்று வேலை செய்வார்ன்றிருக்க. செவ்வாய் சனி சேர்ந்து 6ஆம் இடத்தை பார்க்குது. பெரிய வெற்றிகள், அதன் மூலம் நன்மைகள் வந்ததை டோட்டலாக விரயம் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட செவ்வாய் சனி பார்வை, இதை பல வீடியோவில் சொல்லியிருப்பேன். செவ்வாய் சனி சேர்ந்து ஒரு பாவத்தை பார்த்தா அந்த பாவத்தை டோட்டலாக கெடுத்துருன்னு. ராகுவும் சனியை போன்றுங்கிறதால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கிட்டத்தட்ட 2-3 மாதங்களுக்கு மேலேயே அங்கே இருப்பார். இது ஆக்சுவலாக இந்த குரு பயிற்சின்னாக்கா அப்போ போட்ட லக்னம் அப்போ இருக்கக்கூடிய ராசி கட்டத்தை வச்சுட்டு தான் நீங்கள் பிறப்பு ஜாதகத்துக்கு பலன் சொல்கிற மாதிரி தான் சொல்லணும். ஸோ அப்போ வந்த வெற்றியை நீங்கள் உங்கள் முயற்சிகளால் எதிர்பாராமல் மோடுமுட்டித்தனத்தால், அறியாமையால், பேராசையால் இழந்துடுற மாதிரி ஆகிடும். ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும். என்ன சார் நல்லது சொல்லிவிட்டு இப்படியும் இழப்பை சந்திப்பீங்கிறீங்க, என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு. ஏன்னா சில பேருக்கு அது புரியாது, அதுக்காக தான் சொல்கிறேன். கிடைச்சிரும், கிடைச்சது கெடுத்துக்கிற மாதிரி இருக்கும், ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சி தாங்க, மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். நான் குரு சனி அண்ட் ராகு கேது 3 பெரிய கோள்களுமே பாசிட்டிவாக நன்மை கொடுக்க மாதிரி அந்த கோச்சார ரீதியாக வர்றதால் தான் 1st rank கொடுத்து கலக்க போகும் ராசிகளில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது எதற்காக அப்படின்னா, தசாபுத்தி சரியில்லைன்னா சிக்கலாக கொண்டிருக்கேன். ஏன்னா இது கோச்சார கோள்கள் எக்ஸலண்ட்டாக இருக்குது. அதுதான் சொல்கிறாங்க, என்ன ஜோதிடர்கள்லாம் பயங்கரமாக சொல்கிறாங்க, ஒன்றும் நடக்கலையேன்னு. அது பிறப்பு ஜாதக அடிப்படையில் பார்த்தா தான், அதுக்கு தான் கோச்சார வழியாக இருக்கக்கூடிய பலன்கள் ஒரு 20-25% தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், அந்த நன்மைகள் கிடைக்கும். தசாபுத்தி தான் மேக்ஸிமம் 70, 75%, 80% வரும். ஆக தசாபுத்தி தான் ரொம்ப முக்கியம். அது உங்கள் பிறப்பு ஜாதக அடிப்படையில் பார்த்துக்கணும். ஆனால் கோச்சார ரீதியாக 90 மார்க்ஸ் கொடுக்குறப்ப ஆவரேஜாக ஃபஸ்ட் கிளாஸில் நீங்கள் இந்த குரு பயிற்சி போகும். இந்த ஒரு வருஷம் உண்மையிலேயே பேடு தசாபுத்தி இருந்தாலும் மிகப்பெரிய நன்மைகள் நீங்கள் அனுபவிக்க முடியும். எப்பா இதுவரையிலும் இப்படி கஷ்டப்பட்டேன் அப்படின்னு. ஏன்னா தசாபுத்தி நல்ல தசாபுத்தி இல்லைன்னா கஷ்டப்பட்டுருப்பீங்க. இப்போ அதில் இதெல்லாம் ஓரளவு ரிலீவ், அப்பா இனிமேல் அந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாது, சரி பண்ணிக்கிறது அப்படின்லாம் உங்களால் பண்ண முடியும். ஏன்னா குரு பகவான் அப்படி ஒரு அறிவை, ஞானத்தை, பொருளாதார ரீதியாக ஒரு தெளிவை, ஏன்னா 9ஆம் இடத்ததிபதிங்கிறதால தான் ஞானத்தை கொடுப்பாருன்னு. அறிவுங்கிறது வேற, ஞானம்ங்கிறது ஹையஸ்ட் லெவல், அறிவுக்கு அடுத்தது புத்தி. ஸோ அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக மேஷ லக்னம் அண்டு மேஷராசி என்புள்ளங்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிட்டு சம நிலையில் இருங்க. அப்போ தான் சூரியன் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தெல்லாம் பர்மனெண்ட்டாக வச்சுக்க முடியும். ஓரளவு மற்றவங்களுக்கும் நல்லது பண்ண முடியும். ஒவ்வொரு கூத்தாடுனீங்கன்னா தான் ஆபத்து. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.